Ajith தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அந்த காரும் Shalini கொடுத்த காரும் தப்பிச்சு Ajith சீக்கிரம் கப்பு வாங்கணும். இது ப்ராக்டிக்ஸ்லேயே போய் அடிபட்டு இப்படி சுத்து சுத்து சுத்துறாரு.
Ajith ரசிகர்களுடைய மனதை வந்து புண்படுத்துறதுக்காக நம்ம பேசவே இல்லை. சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சௌமியா மற்றும் சக்தி சரவணன்.
வணக்கம்.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி பார்த்தோம். அது எல்லாரும் பல பேர் வந்து பதற ப அப்படியே பதப்பதப்பா ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா ஏற்கனவே பொங்கலுக்கு அவருடைய படம் வரும் அப்படின்னு நினைச்சு வராம போனதுலயே ஒரு ஹார்ட் பிரேக்ல இருந்தாங்க.
அதுலேயே கொஞ்சம் நாங்கள் பத பத போயிட்டோம்.
இன்னும் இப்போ ரேஸ்ல போய் வின் பண்ணட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த ரிஹர்சல் டைம்ல அவருக்கு வந்து ஐயோ என்னப்பாச்சு அப்படின்ற மாதிரி பயந்துட்டாங்க. சோ நீங்க பாத்தீங்களா Ajith Kumar அவர்களுடைய?
ஆமாம், இல்லை அதை பார்த்தேன், அந்த ஆக்சிடென்ட் பார்த்தேன் நானும். ஆனால் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு எதுவும் வாங்கலை, சேஃப்டியாக மனுஷன் வந்து சூப்பராக.
ஆமா, அது சொ
அது ஏன்னா அது வந்து கார்ல டச் ஆகி ஒரு நாலஞ்சு சுற்று சுற்று ரொட்டேட் ஆகிடுச்சு நின்றுச்சு.
அப்படியே ரொட்டேட் ஆயிட்டு அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிட்டு அவர் வெளியில வரும்போது அவர் வந்து
ம் இல்லைன்னா இது வந்து தான் இப்போ டெய்லியும் துபாயில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு இல்லையா?
ம்
ஓகே, அது என்னன்னா ப்ராக்டிக்ஸே எப்படின்னா இவர் எப்படி ரேஸில் ஓட்டுவாருன்ற ஒரு பக்குன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா Ajith வந்து பயங்கரமான பைக் ரேசர், கார் ரேசர். அவர் வந்து இவ்வளோ நாள் காரு பைக் ரேஸ் ஓட்டுறாரு, நிறைய இடங்கள போய் கலந்துக்கிறாரு. ஆனால் இந்த இதில் வந்து அது வந்து ஸ்டெப் எங்கேயோ இருக்குது, நீங்கள் பார்த்தீங்களா? நல்லா தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு எங்கேயோ இருக்குது, எங்கேயோ அது நேரம் ஸ்டெப்பில் அடிச்சு சும்மா சுத்து சுத்து சுத்துன்னு சுத்துறாரு. ஏன் திடீர்னு அஜித்துக்கு திடீர்னு அந்த டைம்ல ஏதாவது மயக்கம் வந்துருச்சா, இல்லை அட்லீஸ்ட் அவர் ஏதாவது கொஞ்சம் நிலத்தரமாயிட்டாரான்னு தெரியல.
இல்ல Ajith ஃபேன்ஸும் இந்த வீடியோ பார்ப்பாங்க.
இல்லை இல்லை நான் உண்மையை தானே சொல்கிறேன். ஏன்னா இப்போ அஜித்துக்கு முடியலன்னா அவர் தெரியல, அவர் அது ஏ ஒரு எல்லா ஆக்சிடென்ட்டுமே நம்ம தெரிஞ்சு பண்ணுறது இல்லைங்க.
இல்ல அப்படி சொல்ல முடியாது.
ஏதோ ஒரு இடத்துல திடீர்னு ஒரு நம்ம எதார்த்தம் ஒரு செகண்ட்ல அப்படி மாறிடும்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா வந்து பல சாம்பியன்ஷிப் வாங்கின ரேசர்ஸே வந்து அவங்களுக்கும் ஆன் ட்ராக்ல நிறைய வாட்டி வந்து இந்த மாதிரி ட்விஸ்டா எல்லாம் சுத்தி எல்லாம் விழுந்திருக்கிறாங்க.
இல்லை இல்லை அது வந்து ரேஸில் போகிறப்போ நிறைய, ஏன்னா அவங்க காருங்க பயங்கரமாக வந்துட்டு இருக்கிறப்போ அந்த மாதிரி தடுமாறுது, ஏன்னா அந்த ஸ்பீடில் போவாங்க. இது ப்ராக்டிக்ஸ்லேயே போய் அடிபட்டு இப்படி சுற்று சுற்று சுற்றுறாரு. அதான்
இதுவும் அது அதான் அந்த மாதிரியான இதுல தானே போகிறது. அங்க ரியலா என்ன நடக்குமோ அதுக்கேத்த மாதிரி தான் இங்க அவங்க பண்ணக்கூடியது. சோ அதுல ஏதாவது ஒரு ஸ்லிப் ஆஃப் the இதுல நடந்திருக்கலாம். அதுவும் இல்லாம
நான் என்ன ஆனால் சேஃப்டியாக ஓட்டணும் தான் நமக்கும் ஆசை. அவர் Ajith வந்து கண்டிப்பாக இந்த ரேஸில் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு நம்ம இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காரு ஒரு
இல்ல அதுவும் இல்லாம அவர் ஆல்ரெடி எவ்வளவு சர்ஜரிஸ் வந்து கோ த்ரூ பண்ணிருக்கிறார்.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக ஒரு
ஸ்பைனல் கார்ட்ல இருந்து எல்லாமே அவருக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு அவர் வந்து அடிபட்டிருக்கிறாரு. அதுவும் ரேஸ்லயே தான் அவருக்கு வந்து இதுக்கு முன்னாடியும் பிரச்சனை எல்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி மறுபடியும் ஒரு கட்ஸோட அதுல இருந்து மீண்டு வந்து மறுபடியும் ஒருத்தவங்க அவ்வளவு தூரம் ஒருத்தவங்க ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி அடிபட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தொடறதுக்கு ஒரு ஒரு பயம் இருக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிலாம் இல்லாம ஓகே நான் மறுபடியும் பண்ணி காட்டுவேன்ற மாதிரி எடுத்து பண்ண
இல்லைங்க, அஜித்துக்கெல்லாம் வந்து முதல் முதல்ல நடிக்கிறப்போ அப்போ இன்ட்ரெஸ்ட் இருந்தது நடிப்பு மேலே. இப்போல்லாம் அவர் வந்து அவருடைய எண்ணங்கள், அவருடைய ஆம்பிஷன், அவருடைய இதெல்லாம் அந்த மாதிரி கார் ரேஸ்லேயே தான் இருக்கு அவர். ஏன்னா அவர் நடிக்கணும்னா அவருக்கு விருப்பம் கிடையாது. நீங்க நம்ம தான் இப்போ வலுக்கட்டாயமா அவர்
சோ நடிகரை தாண்டி இப்ப அவருடைய ஓன் இன்ட்ரெஸ்ட், இப்ப எப்படி விஜய்க்கு வந்து பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சோ, அதுல கான்சென்ட்ரேட் பண்றாரோ, அந்த மாதிரி இவருக்கு வந்து ரேசிங் அந்த இன்ட்ரெஸ்ட்.
ஆ ஓன் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். ம் ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் விஜய் கூட சொல்லிட்டாரு என்னன்னா, நான் ஒரு படம் தான் நடிக்க போறேன் அப்படின்னு.
ம்
அதோட அவர் நடிக்காம போயிடணும், நல்லது அதுதான். அதுக்கு மேலே நடிச்சாருன்னா அவர் பேர் கெட்டு போயிடும். அதே மாதிரி அஜித்தும் சரி, இந்த இப்போ கடைசி குட் பேட் அட்லி அதோட நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏ
ஏன்னா இல்லை ஏன்னா பாவம் வந்து என்னன்னா இப்போ தயாரிப்பாளர் யோசித்து பாருங்க. இந்த நான் கூட கேள்விப்பட்டேன், இப்போ இந்த அங்கே எங்கே நடக்குது இந்த கார்,
இப்ப இது வந்து துபாயில,
இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்?
இதுக்கு முன்னாடி ஆமா விடாமுயற்சி ஷூட்டிங்ல இருந்தார்.
ஹைதராபாத் தான் ஷூட்டிங்கில் இருந்தார். இப்போ அங்கன்னா அங்கேயே அந்த ஏன் அங்கே வச்சாருன்னா, விடாமுயற்சி ஷூட்டிங்கில் கொஞ்ச நாள் போவார், திருப்பி அப்படியே கார் ரேஸ் அங்கே போய் பண்ணுவார், பக்கத்துலேயே இருக்குது.
ஆமா, அது யூஏக்கு பக்கத்துலன்றதுனால டக்குன்னு வந்துடலாம் அப்படின்னு.
அதெல்லாம் அங்கேயே கொஞ்சம் பண்ணுவார். ஏன்னா இப்போ தயாரிப்பாளர் காசு இவரு போடல, தயாரிப்பாளர் போடுறாரு. காசு எது லைக்கா அவங்க காசு போட்டு ஒரு தயாரிப்பாளர் ஒரு குழு எடுத்துன்னு போயிட்டு அவங்க உட்கார வச்சு கேமராமேன் முதற்கொண்டு கேமராமேனுக்கு எத்தனை அசிஸ்டன்ட்டு, டைரக்டருக்கு எத்தனை அசிஸ்டன்ட்டு, அதுக்கப்புறம் லைட் மேன்லேருந்து எல்லாரும் அங்கே கொண்டு எடுத்துன்னு போய் வச்சுட்டு அஜித்துக்காகவே எல்லாரும் அங்கே போய் ajith ஒரு மனிதனுக்காகவே தயாரிப்பாளர் இவ்வளோ காசு செலவு பண்ணுறது கஷ்டம் தானே. அது அஜித்துக்கும் தெரியாது பாவம்.
இல்ல மேபி அவங்களுடைய ஒரிஜினல் அந்த வெர்ஷன் படம் இருக்குல்ல, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டெசர்டட் லுக்ல காட்டியிருப்பாங்க.
ஏன் ராஜஸ்தான் இமயமலையம் பக்கம் போனால் எவ்வளோ இடம் இருக்குது, இந்தியாவுக்குள்ளே இல்லாத இடமாங்க அது.
அதுக்காக
அது என்ன ஒரு பாலைவனம் ரோடு, அது ரோடு எங்கே வேணும். இப்போலாம் வந்து பைபாஸ் போட்டாங்க, எங்கே பார்த்தாலும். இப்போ பெங்களூர் ஹைவேல போனால் அது மாதிரி தான் இருக்குது. புரியுதுங்களா?
அது நோ கரெக்ட் தான்,
நீங்கள் பா பிரேக் டவுன் பார்த்தீங்களா?
நான் சொல்லல. அப்புறம் படம் விடாமுயற்சி வரும்போது யார் பாப்பா இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா.
பிரேக் டவுனும் விடாம முடிச்சுன்னா ஊர் உலகத்துக்கே தெரியும் அது. நீங்கள் வேற சொல்லி தான் தெரியணுமா அது?
இருந்தாலும் இது வந்து தமிழ் வெர்ஷன், ajith வெர்ஷன்ல இந்த பிரேக் டவுனை பாக்குறதுல இன்னொரு வித்தியாசம்.
அது ட்ரைலர் பார்த்துட்டு அந்த படம் நான் பார்த்துட்டு பிரேக் டவுனு ட்ரைலர் பார்த்துட்டு அதில் சீன் ஒரு சீன் கூட மாற்றாம எடுத்து வச்சிருக்காரு மகிழ் திருமேனி. அதுதான் காலத்தின் கொடுமை. சரி அது போட்டோம். ஆனால் ajith சேஃப்டியாக பைக் ஓட்டணும், கார் ஓட்டணும் தான் நம்ம ஆசை. ஏன்னா இப்போ ஒரு ஆக்சிடென்ட் பார்த்தோம் நமக்கே பதறி போச்சு.
எஸ். இல்ல அவரு பாத்தீங்களா ஹோல் இந்தியாவையே வந்து பைக்ல வந்து ட்ரிப் போயிட்டு வந்தாரு. அண்ட் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து வேர்ல்ட் ட்ரிப்பும் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுவும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பேஷன் பாத்தீங்களா, அப்படியே ஒரு சினிமால இருந்து அந்த பக்கம் மாறி இருக்குது.
சினிமா வேணாம், அவர் அப்படியே போயிட்டா சந்தோஷமா இருக்கும், நாங்களும் பார்த்து சந்தோஷப்படுவோன்ற நான்.
இல்ல இது எந்த இதுல சொல்றீங்க?
இல்லை ரசிகர் நான் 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 நல்ல எண்ணத்துல தான் சொல்கிறேன்.
இது நல்ல எண்ணத்துல சொல்றீங்களா? இல்ல
ஏன்னா ajith வச்சு படம் பண்ண தயாரிப்பாளர்களை பெருசாக லாபம் சம்பாதிக்கல. இது உண்மை, நிதர்சனமான எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் இருக்கிறவங்க பெருசாக லாபம் சம்பாதிக்கல. அஜித்துக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, அவங்க தான் சந்தோஷப்படுறாங்களே தவிர தயாரிப்பாளர் சந்தோஷப்படல. அதனால வந்து என்னன்னா அஜித்துக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு ஒரு நல்ல லாபம்.
அப்படி பாத்தீங்கன்னா துணிவும் வாரிசும் ஒன்னா வந்துச்சு.
ம்
ஆனா வாரிசை விட துணிவு வந்து பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல அதிகமாவே வாங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே இப்படி சொல்லுவாங்க. இப்போ வா வந்து வாரிசு வந்து இப்போ தயாரிப்பாளர் தில்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐம்பது கோடி ரூபாய் எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சுங்க அந்த படத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளியே எல்லாம் தெரியும், என்னங்க வாரிசு விஜய் படம் சூப்பர் படம்னு தெரியும். அதே மாதிரி துணிவு தயாரிப்பாளர் சொன்னாதான் நமக்கு தெரியும். இல்லைங்க எனக்கு ajith படம் நான் வந்து இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணேன், எனக்கு ஐநூறு கோடி வந்துச்சுன்னு அவர் சொன்னாதான் தெரியும். அது வரலையும் யாருக்குமே தெரியாது. ajith படம்லாம் வந்து பெருசாக ஓடலைங்க. ஏன்னா ajith மார்க்கெட் வந்து இங்கே தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் பெருசாக கிடையாது.
கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எங்கேயுமே அஜித்தோட பெரிய இது விஜய்க்காவது இருக்கு கேரளாவில், உங்களுக்கு தெரியும் மாஸ் என்ட்ரி இருக்கு விஜய்க்கு.
எஸ்,
ஆனால் ajith தமிழ்நாடு விட்டு வேற இல்லை. ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளோ செலவு பண்ணாலும் அவ்வளோ பட்ஜெட்டு ajith படத்துக்கு பண்ணுறாங்க. ஆனால்
ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ஸ்டாக்னட்டான அப்படியே ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அவர் நடிக்கிறாரு, நடிக்கல, அஞ்சு வருஷம் கழிச்சு படம் பண்ணாலும் அவருடைய ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க.
இல்லை இல்லை நம்ம ajith வந்து குறை சொல்ல, ajith வந்து சுயம்பா வந்தவர். அவருடைய யாருக்கு எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு மனுஷன் தனியாக வந்து இவ்வளோ போராடி ஒரு பெரிய அவருக்கே தெரியுங்க. இப்போ ரசிகர்களாம் பெருசாக அவர் விரும்ப மாட்டார், ஓகேங்களா? சரி, கடைச்சி போயிட்டாரு.
அதான் ரசிகர் மன்றத்தையே கலைச்சிட்டு போயிட்டாரு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சம்பளம் கொடுக்குறா நான் நடிக்கிறேன் அவ்வளோ. நம்ம எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே காட்ட மாட்டார். இவங்க வந்து ஒரு ரசிகனுக்கோ ஒரு அட்லீஸ்ட் மக்களுக்காகவோ அதெல்லாம் அவர் யோசிக்க மாட்டார். நான் சம்பளம் வாங்குறேன் நடிக்கிறேன் அவ்வளோதான், அவங்க வேலையை பாருங்க, என் வேலையை பாருங்க. அதே தான் நாங்களும் சொல்கிறோம், சார் நீங்கள் அந்த வேலையை பாருங்க, இந்த வேலைக்கு வராதீங்க, ஓகேவா? நீங்கள் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்குன்றோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றீங்க, அதை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அண்ட் அவர் ஓட்டிட்டு இருக்கிற கார் என்ன தெரியுமா?
ஆமாம் அதான் கேள்விப்பட்ட Shalini கொடுத்ததுங்களா மாதிரி.
ஆமா, பர்த்டேக்காக Shalini கிஃப்ட் பண்ண கார் அது.
ஐயோ, எனக்கு மனசு கஷ்டமாகி போச்சுங்க. ஒரு அவர்
எதுக்கு? அது ஒண்ணும் ஆகல, கார் மறுபடியும் ரெடி பண்ணிடுவாங்க.
ரெடி பண்ணிட்டு வரும். ஓகே ஓகே. ஏன்னா ஆமாம் ஆமாம் லைட்டாக கார்னெட் இதுதானே
ஏன்னா அது ஆஹ் ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிடல. இது வந்து இந்த ரேஸ்க்காகவே வந்து ஆல்ரெடி அவங்க கிஃப்ட் பண்ணதை ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் மாடிஃபை பண்ணி இப்போ வந்து ரேஸ்க்கு தயார்படுத்தி வச்சிருக்கிறாரு. மேபி அது ஒரு க்ளோஸான ஒரு ஃபீலிங்காக அவர் எடுத்திருக்கிறாரோ என்னமோ.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு மனைவி கையால் அந்த கார் கொடுத்து அந்த காரில் ஜெயிச்சு அவர் கப்பு வாங்குறதுலாம் வந்து அது ஒரு பெரிய சாதனை. அது உண்மையிலே ajith வந்து இந்த கப்பு வாங்கணும் துபாயில் நடக்கிற போட்டியில் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
வாங்கினா நல்லா இருக்கும். அண்ட் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த என்ன சொல்றது, போட்டுட்டு இருக்கிற அந்த கலருக்காகவே வந்து விஜய் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க.
கண்டிப்பாக.
எங்க கட்சி கொடியில ட்ரெஸ் பண்ணிருக்கிறாரு பாருங்க, எந்த அளவுக்கு சப்போர்ட் வெளிப்படுத்துறாரு.
இல்லை இல்லை நம்ம தாங்க வந்து ajith விஜய்னு பிரிக்கிறோம். அவங்கெல்லாம் கண்டிப்பாக என்னன்னா அவங்கெல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அஜித்துடைய வீட்டுக்கு விஜய் போவார், விஜயோட வீட்டுக்கு ajith போவார்.
அதை விட அஜித்துடைய பையன் வந்து விஜயோடைய தீவிரமான ஃபேன்.
அவங்களாம் ஃபேன். ஆமாம்
எவ்ரி வீக்கெண்ட் இல்லைன்னா வெளில போறாங்கன்னா அவங்க வீட்டுல விட்டுட்டு போற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட்டு நமக்கு தெரியாம ரசிகர்கள் பாவம் அடிச்சுட்டு மோதி இருந்தாங்க. இப்பெல்லாம் தெளிவாயிட்டாங்க.
இல்ல, இது இன்னொரு காரணமும் இருக்குதான்.
ம்.
அவர் அந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதுக்கு ஸ்பெயின்ல இருந்து ஒரு கம்பெனி தான் ஸ்பான்சர் பண்றாங்களாம். சோ அதனால அந்த கலர்ல அவர் போட்டிருக்கிறாராம், அந்த கண்ட்ரியை ரெப்ரசென்ட் பண்ற விதத்துல.
ஓ ஓ சரி சரி சரி, இருக்கலாம் இருக்கலாம்.
ஓகே, பட் எனி ஆ அது ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
இல்லை எது எப்படியும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஆ
அது காரணத்தினாலதான் அவங்க வெளியில என்ன பேசிக்கிட்டாலுமே கூட உள்ள அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அது தனிப்பட்ட முறையில அவங்க ஃபாலோ
எது எப்படியோ ajith தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அந்த காரும் Shalini கொடுத்த காரும் தப்பிச்சு ajith சீக்கிரம் கப்பு வாங்கணும், எனக்கு அதுதான் ஆசை. ஜெயிச்சுட்டு வரட்டும்.
அதுக்கான ப்ராக்டிஸ் ரிஹர்சல் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ டியூரேஷன் வந்து அவங்க லைவ்ல போறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ரேஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இவ்வளோ டியூரேஷன் அவங்க வந்து ட்ராக்ல வந்து ஓட்டி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணதை வந்து அவங்க காட்டணும்.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ராக் ஓட்டிக்கு.
ஸோ அதுக்காக தான் அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் ஸ்டில் அவரோட ஹெல்த் வைஸ் அவர் ஆல்ரெடி எவ்வளோ சர்ஜரிஸ்லாம் வந்து அண்டர்கோன் பண்ணாருன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆனால் ஆள் இப்போ இப்படி ஆள் எப்படி மாறிட்டாரா?
ஆமா, படத்துல நடிக்கும் போதே நிறைய டைரக்டர் சொன்னாங்களே, அவர் வந்து பழைய படத்துல எல்லாம் அவரது I think K S Ravikumar இல்ல இவர் சுந்தர்சி எல்லாம் சொல்லியிருந்தாரு, அந்த படத்துல எல்லாம் நடிக்கும் போது நடிச்சுட்டு உடனே போயிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறது. ராஜ் கபூர் அவரும் சொல்லியிருந்தாரு, இன்பிட்வீன் கேப்ல எல்லாம் போய் படுத்துட்டு வருவாராம்.
ஆமாம்.
அண்ட் அதே போல் நடக்கும் போதெல்லாம் கால்ல அந்த உணர்ச்சியே இல்லாமலாம் போயிட்டு அந்த அளவுக்கு எல்லாம் அவர் வந்து
இல்லை ரொம்ப நேரம் நிற்க முடியாது இப்போ கூட அவர்
அவ்வளவு கஷ்டத்தை பட்டிருக்கிறாரு. பட் அதில இருந்து மீறி தாண்டி தன்னம்பிக்கையோட இன்னும் தொடர்ந்து அவரால் எல்லாம் பண்ண முடியுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல படமும் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா பொங்கலுக்கு வரும்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேங்க. ஆக்சுவலி குட் பேட் அக்லி தான் ரொம்ப எதிர்பார்த்தோம்.
எதிர்பார்த்தோம்.
கடைசியா அதுவும் வந்து இல்லாம விடாமுயற்சி வருதுன்னு சந்தோஷப்பட்டா அதுவும் இல்லாம இப்ப இந்த பக்கம் வந்து விடாமுயற்சி எப்ப வருதுன்னு டேட் அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனா குட் பேட் அக்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அலோஸ் பண்ணிட்டாங்க அதெல்லாம்.
எஸ், அந்த வீடியோ பத்தியும் நீங்க போட்டிருந்தீங்க, நம்ம மக்கள்லாம் பார்த்திருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அண்ட் இது வந்து ajith ரசிகர்களுடைய மனதை வந்து புண்படுத்துறதுக்காக நம்ம பேசவே இல்லை. அஜித்துடைய ஹெல்த் கான்சியஸ் பத்தி தான் நம்ம வந்து பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
அவர் வந்து ஹெல்த்தியா இருக்கணும், அதே சமயத்துல சேஃப்டியா எல்லாத்தையும் அவர் பண்ணணுன்றதுக்காக அப்படிதான் பண்ணோம்.
கண்டிப்பா. நீங்க நான் சொல்ல வேண்டியது நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, அதேதான். சோ இது யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்கு இல்லை அப்படின்றதுதான்.
புண்படுத்த நோக்கம் இல்லை. ஆ.
சோ இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லலாம்.
ஏன் கழுவி ஊத்த சொல்றீங்க அவங்கள?
எதுவா இருந்தாலுமே நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய வியூவை சொல்லுவோம்.
ஏதோ நம்மள அஜித்துக்கு விரோதி மாதிரி பார்ப்பாங்க. நம்ம உண்மையை சொன்னோம். அது வேற.
ஓகே, எனிவே உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு நன்றி. அண்ட் தொடர்ந்து நம்மளுடைய சக்தி சினி நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பாருங்க.
நன்றி, நன்றி.